கிடையாது. இப்போ நம்ம இந்த சம்பவத்திலே பார்க்குறோம். TCS விட ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளம் 12 லட்சம் ரூபா ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய்னா மாதம் 1 லட்சம் ரூபா சம்பளம் வாங்கணும்.
அதை விட என்ன இருக்கு? இதுக்கு மேலே என்ன மாப்பிள்ளை கிடைப்பார்? 1 லட்சம் ரூபாய் சம்பளம்.
இதோட என்ன நல்ல உங்களுக்கு ஒரு இது வேணும் உங்களுக்கு?
இதை விட என்ன படிப்பு வேணும்?
இந்த நம்ம சொல்லுவோம்ல மெரிட்டு அப்படின்னு, அப்ப இதோட என்ன மெரிட்டான உங்களுக்கு ஒரு இது வேணும்?
ம் ம்
இல்லை, இது வந்து எப்படின்னா, நீங்கள் இந்த திருமணங்கள் சொர்க்கத்தில் இல்லை, விளம்பரம் என்னன்னா, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவதில்லை, இணையதளங்களில் நிச்சயிக்கப்படுகின்றன அப்படின்னு விளம்பரம், மேட்ரிமோனி விளம்பரம்.
நிச்சயிக்கப்படுகின்றன. ம் மேட்ரிமோனி மேட்ரிமோனி.
அந்த மேட்ரிமோனியில் ஒருத்தன் போய் பார்க்குறாரு, தனக்கு பொண்ணு வேணும்னு பார்க்குறாரு.
ம்
அப்போ அதில் அவர் வந்து ஒரு எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவர். அதில் வந்திருக்கு Caste நோ பார், சாதி தடை இல்லை. ரொம்ப சந்தோஷமாக போய் அவர் அதில் கிளிக் பண்ணுறாரு. Caste நோ பார் போட்டு அதில் ப்ராக்கெட்டில் போட்டிருக்கு எஸ்சி எஸ்டி எக்ஸ்கியூஸ். இதுதான் நீங்கள் இணையதளங்களில் நிச்சயிக்கப்படுகின்றனங்கிறதுக்காக சாதி வேண்டான்னு யாரும் சொல்ல போகிறதில்ல.
ம் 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 ம்
இப்போ இது வந்து சமூகத்து இந்த அழுக்கு நான் சொல்லும்போது எப்படின்னா, இது உங்களுக்குள்ளேயும் இருக்கும், எனக்குள்ளேயும் இருக்கலாம். அப்போ அந்த அழுக்கை வெளியே கொண்டு வர மாதிரியான சமூக மாற்ற நடவடிக்கைகள்
ஒரு சின்ன சிறப்பு சட்டத்தினாலே மட்டும் முடிஞ்சிடாது.
முடிஞ்சிடாது. ஆனால் வேணும், அது வேணும்.
வேணும் வேணும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து அதோடைய நிலைகள் மேலே மாறணும். அப்போதான் இது கீழே அமுங்கும்.
அதுதான். அப்போ அந்த அந்த சிறப்பு தனி சட்டம் அவசியம் வேணும். அதே நேரத்தில் இந்த சமூக மாற்றத்துக்கான நடவடிக்கைகள் நமக்கு கண்டிப்பாக வேணும்.
துரிதப்படணும், கொஞ்சம்
நமக்கு நிறைய முன்னுதாரணங்கள், நமக்கு ஏற்கனவே நம்ம தலைவர்கள் இதை பற்றிய கருத்து பிரச்சாரம்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க நீங்கள் நமக்கு இல்லையா? அப்போ நம்ம வந்து எந்த இடத்துலையும் தமிழ்நாடு பின்தங்கிய நிலைமையில இல்லை. நமக்கு தேவையானதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. ஒரு கருத்து கருவூலமாக தான் தமிழ்நாடு. ஆனால் அந்த கருவூலத்திலிருந்து தேவையான விஷயங்களை வெளியில் எடுத்து சமூக மாற்றத்துக்கு நாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது.
கடமை இருக்கு.
அதில் தான் திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் எப்படி இருக்கணும்னு நமக்கு ஒரு கருத்து. திராவிட மாடல்ங்கிறது நீங்கள் அந்த திராவிட, அதாவது இவங்க
திராவிட மாடலில் இது ஒன்றா இருக்குதுல்ல, சாதி மறுப்பு அல்லது சாதி எதிர்ப்பு.
அது இல்லை, அது அந்த சமூக மாற்றத்துக்கான நடவடிக்கைகளோடு அது போக வேண்டியிருக்கு நமக்கு.
ம் ம் ம்
நீங்கள் இப்போ இன்னைக்கு
திடீர்னு அதை அழிச்சிட முடியாதுல்ல.
பெயருக்கு பின்னாடி சாதி இல்லை போடக்கூடாதுங்கிற ஒரு இது நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் நமக்கு வந்து இருக்குது. அதை கொண்டு வந்து யார், நாங்கள் தான் அப்படின்னு திராவிட மாடல் சொல்லும்போது அதோடு நிற்க முடியாது, இந்த மாற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறது. நீங்கள் வந்து பெயருக்கு பின்னாடி சாதி போடக்கூடாது. இப்போ நீங்கள் இப்போ கேரளாவில் சட்டமன்றத்தில் 140 எம்எல்ஏ, ஒரே ஒரு எம்எல்ஏ தான் பேருக்கு பின்னாடி சாதி இருக்கு.
ஜாதி வச்சிருக்காரு.
எந்த அமைச்சருக்கும் பேருக்கு பின்னாடி சாதி இல்லை.
ஜாதி இல்லை,
அதுதான் மாற்றம். இங்கே வந்து நம்ம கட்டாயப்படுத்தணும், நீ போடக்கூடாதுன்னு மாறி இருக்கு. அங்கே கட்டாயப்படுத்தலை, அது மாறி.
அதுவே மாறி இருக்கு.
இதுதான் நம்மளை விட அது ஒரு படி மேலே நிற்கிறதுக்கான காரணமாக நம்ம நீங்கள் வந்து இந்த சாதி கொடுமைகள், இந்த என்ன சொல்கிறது வன்முறைகள் குறைவாக இருக்கிறதுக்கான காரணம் இந்த மாற்றம் அங்கே அதை நோக்கி நம்ம இங்கே அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம போக வேண்டியது இருக்குது. அதில் என்ன முக்கியமான, நீதி கட்சி இருக்கும்போதே அது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கட்சியாக இருந்ததுங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்தது. பட்டியலின மக்களுக்காக அது இல்லை அன்னைக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அன்னைக்கு இருந்தது. அப்போ நீங்கள் இயல்பாக என்ன அது பட்டியலின மக்கள் இந்த திராவிட இன்னைக்கு சொல்கிற நம்ம திராவிட மாடல், நான் வந்து அதை வந்து பாசிட்டிவாகவே பார்க்குறேன் திராவிட மாடலுங்கிறத.
ஆமாம். ம் ம் ம்.
அது பட்டியலின மக்களுக்கு என்ன செஞ்சதுங்கிற கேள்வி நிற்குது இப்போ வரைக்கும். இப்போ இந்த நம்ம
இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு இதுக்காக.
ஆமாம் இல்லை அந்த அந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக ஒரு தனிச்சட்டம் வேணும்னு கேட்கும்போது அது தேவையில்லைன்னு சொல்கிறது திராவிட மாடலா, தேவைன்னு சொல்லி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருப்பது இதுதான் நமக்கு இப்போ.
ம். திராவிட மாடலா.
அதாவது இதை நம்ம வந்து எந்த மாயையும் கிடையாது, இதை கொண்டு வந்துட்டா அப்படி போயிடும் இப்படி போயிடலாம் இல்லை. ஒவ்வொரு கட்டமாக நகரும் போது இந்த தனி சட்டங்கிற ஒரு கட்டத்தை தாண்ட வேண்டிய அவசியம் இருக்குது. அது இருந்தால் தான் அடுத்த கட்டம். சில பேர் வந்து சாதி ஒழிக்கிறது தானே பிரதானமாக இருக்க முடியும், இதெல்லாம் ஏன் பேசிட்டீங்கன்னு கூட கேட்கலாம்.
ம் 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 ம்.
ஆனால் நீங்கள்
ஜாதி ஒழிக்கிறதுக்கான வழிமுறைகளை தானே அது பேசுகிறோம்.
ஆமாம், நீங்கள் அந்த ஒரு இந்த பெரியாரை பற்றி ஒரு கமெண்ட் நீங்கள் வீடியோவில் அதிகமாக வரக்கூடியது ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் தான் கடவுள் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, எதுக்காக கோயிலுக்குள்ளே கூட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து என்ன, ஆமாம், அதாவது உள்ளே வந்து சாமி இருக்குது சாமி இருக்குது சாமி இருக்குன்னு சொல்லி உன்னை வெளியே நிறுத்திட்டா எப்படா சாமியை பார்ப்போன்னு தான் இருப்பான்.
அவர் பெரியார். ம் ம்.
உள்ளே போய் நிறுத்தி இல்லைன்னு சொன்னோம்னா தான் ஆமாம் இல்லைன்னு நான் வெளியில் வருவான்னு சொல்கிறது. இது மாதிரி ஒரு அடுத்த கட்டம் என்னங்கிறது தான் உங்களுக்கு இந்த சமூக மாற்றத்தில் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணும். இடஒதுக்கீடு, இந்த வேலை வாய்ப்புகள், கல்வி, இது எல்லாமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் அது முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக நம்ம முன்னாடி இன்னைக்கு இந்த kavin செல்வ கணேசுடைய பிரச்சனை நம்ம முன்னாடி நிற்குது. நமக்கு
இப்போ இந்த விஷயத்தில் அந்த பொண்ணு வந்து அப்படி பல்ட்டி அடித்து அப்பா அம்மா வந்து தெரியாது அப்படின்னு சொல்கிறது, இந்த பையன் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சதா நினைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது நமக்கு வந்து இது ஆச்சரியமான விஷயமா இல்லை.
ம் ம்.
அதை மீறி நிற்பதுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கும் நமக்கு. நீங்கள் உடுமலையில் சங்கர் கொலைக்கு பிறகு கௌசல்யா நின்னதை நம்ம வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு சாதி ஆணவத்துக்கு எதிரான நிலைப்பாடாக, தன்னுடைய பெற்றோருக்கு எதிரான நிலைப்பாடாக அவங்க முன்னேற்றுறாங்க.
நின்று அவங்க அதை ஒரு இயக்கமாகவே பண்ணுறாங்க இன்னைக்கு.
ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஆனால் கௌசல்யாவுடைய ஆரம்ப கட்டமும் அவ்வளோ எளிதான ஒரு கட்டமாக இல்லைங்கிறது ஒன்று, அது ஒரு பக்கம்.
இல்லை இல்லை.
ஆனால் அதையும் தாண்டி அவங்க வந்தாங்க. அதுதான் இங்கே இவங்க ஏன் எனக்கு ஆச்சரியம் அளிக்கலை அப்படின்னு சொல்கிறேன்னா, இளவரசன் திவ்யா கேஸு, திவ்யா இப்படி தான் ஒரு ஸ்டாண்ட் அன்னைக்கு எடுத்தாங்க.
ம்.
அதனால் இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தெரியல. இளவரசன் வந்து ஆமாம் இறந்துடுறாரு, இதெல்லாம் நமக்கு ஒரு ஆச்சரியம்.
இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஹாஸ்டல் ஆகிடுறாங்க மறுபடியும். ம்.
ஆமாம் ஆகுறாங்க. அதனால் இது வந்து ஒரு இதாக எனக்கு தெரியல. இதில் வந்து நீங்கள்
இந்த வழக்குகளில் பெரும்பான்மையாக அப்படி மாறுறதுங்கிறத சாதாரணமாக இருக்கு.
மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவன் போயிட்டான், அடுத்து நமக்கு என்ன? நீங்கள் அன்னைக்கு சரியாக வெட்டு விழுந்துச்சுன்னா அன்னைக்கு சங்கரும் வந்து, இப்போ சங்கர் போன மாதிரி கௌசல்யாவும் போயிருக்க வேண்டிய ஆள் தான் அன்னைக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் வந்து கௌசல்யா தப்பிஸ்டாப்ல அன்னைக்கு. என்ன கோபம் ஒருவேளை அதுலேருந்து கிளம்பி வர்றதா கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது, அவன் போயிட்டான், இன்னும் உன் வாழ்க்கையை பாருங்கிற அறிவுரையிலேருந்து தான் ஆரம்பிப்பாங்க வீடுகளில்.
ம் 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 ம். சரி சரி.
அந்த காரணமும் இருக்கலாம் ஒன்று. இன்னொன்று, அவன் போயிட்டான், உங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்று, கொலை பண்ணவனை காப்பாற்ற முடியாது, உன் தம்பியை காப்பாற்ற முடியாது, ஆனால் உங்கள் அப்பா அம்மாவாவது காப்பாற்றுங்கிற இது போன்ற பல்வேறு அறிவுரைகள் அந்த பொண்ணுக்கு வரும் இல்லையா?
அங்கிருந்து புறப்படும், வரும். ம் ம் ம்.
இப்போ இந்த இடத்துல அந்த பொண்ணுடைய அந்த நிலைப்பாடு முக்கியம் கிடையாது. இந்த இடத்துல அந்த சாதி ஆணவங்கிறது தான் முக்கியம்.
முக்கியமான.
இந்த இடத்துல வந்து kavin செல்வகணேசா, இல்லை கொலை பண்ண சுஜித்தா, இல்லை அவங்க அப்பா சரவணன்னா, இதெல்லாம் இல்லை. இந்த இடத்துல சாதி ஆணவங்கிறது. நீங்கள் இது ஏன் வந்து
அப்போ இந்த போலீஸ் குடும்பமே இப்படி பண்ணும்போது வேற இன்னும் இது எங்கெங்கே போய் விரவி கிடக்கு? அவங்க அப்போ படித்ததுக்கான அர்த்தம் தான் என்ன?
விஞ்ஞானிகளுடைய குடும்பமே பண்ணியிருக்கு, விஞ்ஞானிகளுடைய குடும்பமே பண்ணியிருக்கு.
பதவிக்கான. ஓ. ம்
அதனால் இதில் வந்து இந்த சாதிங்கிறது எல்லாத்தையும் கடந்து நிற்கிறது. நீங்கள் இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஐயனார் சிலை, ஒரு ஐயனார் கோயில், அது அதில் கோயில், அதில் ஒரு ஐயனார் சிலை, அந்த சிலையை தூக்கி வெளில போட்டாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த சிலையை செய்கிறதுக்கு நிதி கொடுத்தது பட்டியலின மக்கள்.
ம் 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 ம்.
அவங்க வேற ஒரு ஐயனார் சிலை செஞ்சு அங்கே வச்சுக்கிறாங்க. அவங்க ஐயனாரா சாதியா அப்படின்னு சொன்னால் சாதி தான். அதனால் இதில் வந்து இதுக்கு வந்து
இல்லை, நம்ம கோயம்புத்தூரில் வெள்ளக்கோயில் பக்கத்தில் இது ஒரு சம்பவம். ஒரு கோயிலுக்குள்ளே ஆலய பிரவேசம் பண்ணுறதா பட்டியலின மக்கள் அறிவிக்கிறாங்க. உடனடியாக அது உள்ளுக்குள்ளே போயிட்டாங்கங்கிறதுனால அது தீட்டுப்பட்டு போச்சுன்னு அதை பூட்டிடுறாங்க. மறுபடியும் ஒரு கோயில் பொதுமக்கள் நிதியெல்லாம் வசூல் பண்ணி ஒரு கோயில் கட்டுறாங்க ஆதிக்க ஜாதிக. உடனடியாக அதுக்குள்ளேயும் ஆலய பிரவேசம் பண்ணுறேங்கிறாங்க.
அது பண்ணுறேன்னு அதையும் பூட்டிடுறாங்க. இப்படி 2 கோயில் பூட்டி வச்சிடுறாங்க. அப்போ சாதியா சாமியான்னா சாதிதான் அப்படிங்கிறத தெளிவாக இருக்காங்க.
சாதி தான் இல்லை, அதுதான் தொடர்ந்து நம்முடைய சமூகம் பார்த்து வரக்கூடிய விஷயமா நமக்கு வந்து
அப்போ இதுக்கு வந்து ஒரு கடுமையான ஒரு சட்டம் இன்னும் தேவையாக தான் இருக்குதுன்னு தான் நம்ம சொல்லலாம் இல்லைங்களா?
இல்லை. சமூக சீர்திருத்த இயக்கம் வலுப்பெறணும்.
பிரச்சாரம்
நீங்கள் இந்தியாவில் சமூக சீர்திருத்த இயக்கம் நீண்ட காலமாக
பல பல படிகளை கடந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
நீங்கள் வந்து அந்த சமூக சீர்திருத்த இயக்கத்துடைய
இல்லைன்னா இன்னைக்கு இந்த பையன் போய் kavin செல்வ பிரகாஷ் போய் இது படிக்க முடியாதுல்ல, ரைட்டு.
முடியாது முடியாது.
அதை கடந்து வந்த படிநிலைகள் ரொம்ப தூரம் இல்லை, சாதாரணமான உயரத்திலிருந்து வரலையே.
ஆமாம் ஆமாம். அதாவது இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்தின கல்வி முறையை முத முதல்ல படித்து முடித்து வெளியில் வந்தவர் ராஜா ராம்மோகன் ராய். அவருக்கு கிழக்கிந்திய கம்பெனியில் வேலை கிடைக்குது. லண்டனுக்கு ஒரு மீட்டிங் போகிறார். அதுக்கு முன்னாடி 2 நாள் லண்டனை சுற்றி பார்த்துட்டு வந்து ஒரு மீட்டிங்கில் எந்திரிச்சு முத முதல்ல பேச ஆரம்பிக்கும் போது, இங்கேயும் உங்கள் ஆட்சி தான், அங்கேயும் உங்கள் ஆட்சி தான், இங்கே சாதி கொடுமையே இல்லை, அங்கே எதுக்கு சாதி கொடுமை இருக்குன்னு கேள்வி எழுப்புறாரு அவர். ஏதோ ஒரு பாயிண்ட்டு அதுக்கு முன்னாடி இப்படி தோணி இருக்கும் சில பேருக்கு, கேட்கல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் அவருக்கு அந்த இடத்துல லண்டனில் போய் கேட்கணும்னு அவருக்கு தோணியிருக்கு. இப்படி ஏதோ ஒரு அது மாதிரி தான் அந்த தனி சட்டம்ங்கிறது. ஏதோ ஒரு நீங்கள் ஒரு பாதையை நீங்கள் அமைச்சிக்கிட்டே போகணும். அதை நோக்கி போகும்போது இந்த சமூக ஒடுக்குமுறை. இன்னொன்று நமக்கு என்ன பிரச்சனைனா, உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத ஒரு பிரச்சனையை இந்தியா சந்திச்சிட்டு இருக்குது. உலகத்தில் பல்வேறு நாடுகளில் சாதி பிரச்சனை இருக்குது. அந்த சாதி பிரச்சனை அங்கெல்லாம் ஏன் இருக்குன்னா, அங்கெல்லாம் இந்தியர்கள் குடியேறி இருக்காங்க.
ஓ,
அதுதான்
இப்போ இந்த வழக்குலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 நாள் வந்து போலீஸ் தரப்பு வந்து அதை கேஸ் ஃபைல் பண்ணாமல் அல்லது அந்த எஸ்ஐக்கு மேலே நடவடிக்கை எடுக்காமல் மேலே வரைக்கும் அது போய் இவ்வளோ போராட்டம் இதுக்கு தேவைதானா அப்படின்னு தோணுது ஒன்று. அப்போ ஒரு துறை சார்ந்து ஒரு ஒருமித்த கருத்தோட இந்த ஆதிக்க ஜாதியினர் இயங்கக்கூடிய அளவில் அது சக்தி பெற்று இருக்கிறதுக்கான காரணம், அங்கேயுமே பட்டியலின சமூக அதிகாரிகள் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் அவங்கள விட இவங்க வலுப்பெற்று இருக்கிறதுனால தான், இவங்களோட இந்த உணர்வுகள் உள்ளவங்க அதிகமாக இருக்கிறதுனால தானே இந்த காலதாமதமாக இருக்கிறதா சொல்கிறேன். ஏன்னா ஆட்சியாளர்களை விட அந்த நேரடியாக நடவடிக்கை எடுக்கிறவங்க அதுக்குள்ளே இருக்கிறதுனால தானே இந்த விவகாரம் வருது.
இந்த இடத்துல
இல்லைன்னா உடனே அன்னைக்கே நடவடிக்கை எடுத்து 2 பேர்த்த உடனடியாக பண்ணியிருக்கலாம் இல்லையா?
பெற்றோர்கள் ஒருவேளை போலீஸாக இல்லாமல் இருந்தால் கூட இப்படி தான் நடந்திருக்கும்.
ஓ
நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் இளவரசன் காவலர் தேர்வு தேர்ச்சி பெற்றிருந்தார். போலீஸ் ஒன்று அவருக்காகலாம் போய் நின்றது. அது நமக்கு வந்து ஒரு ஒரு போலீஸை சேர போகிறாரு, இவர் நம்மாள் அப்படின்லாம் போலீஸ் நிற்கலை, அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை.
இல்லை இல்லை, அவர் பட்டியலின சமூகங்கிறதுனால அவருக்கான பலம் அங்கே இல்லாமல் இருந்தது.
அவரை ஆமாம் இல்லை, அதைத்தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது
இல்லை, இப்போ நம்ம அதை எப்படி பார்க்குறோன்னா, நான் பார்க்குறது தென் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் பெரும்பான்மை சமூகமாக இருக்குது, அவங்கெல்லாம் பிசி எம்பிசிக்குள்ளே வந்துடுறாங்க. மதுரை மாவட்டம் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்க ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்காங்க, அதில் ஒரு ஆதிக்க வர்க்கம் இருக்குது, அவங்க ஒரு ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சு அவங்களும் வந்துடுறாங்க. இந்த பக்கம் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் பெரும்பான்மை சாதிகள் இருக்குது, அவங்க ஒரு பக்கம் வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ஈரோடு, தருமபுரிக்கு சேலமெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரும்பான்மை குரூப் இருக்குது. இப்போ இந்த பிசி கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு 1000 சாதிகளில் இந்த பெரும்பான்மை சாதிகள் தன்னுடைய இடத்த நிரூபிக்குது. அந்த இடத்துல எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, டிஎஸ்பியாக இருந்தாலும் சரி, அதில் 70% 60% இவங்களே இருக்கிறதுனால தான் இந்த சாதி ஆணவ படுகொலைகள் நடக்கும்போது இந்த நடவடிக்கைகள் துரிதப்படாமல் இதில் கிடப்பில் போடுறது இல்லை இல்லாமல் பண்ணுறது அப்படியான முயற்சிகள் அதிகமாக நடக்கிறதுக்கான ஒரு காரணமாக தோணுது. இந்த எல்லா ஜாதிக்குமான இப்போ எப்படி அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க, அந்த மாதிரி இந்த பிசினா இத்தனை இந்த ஜாதிக்கு இத்தனை சீட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் இருந்திருந்தால் ஒரே ஆள் அதை அள்ளி முடிஞ்சுக்க முடியாது இல்லையா? இந்த இது வந்து கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அதனால இந்த கேள்வி கேட்குறேன்.
இல்லை, அதாவது இப்போது உதாரணத்துக்கு இந்த கொலை செய்த சுஜித் அடையாளத்துக்காக சொல்கிறேன் நான்.
ம்.
இந்த மாதிரி நபர்களுக்கு கோபம் எங்கேருந்து வருதுன்னா ரெண்டு கோணத்தில் அந்த கோபம் வருது. ஒன்று, ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவன் என்னோட அக்காவை காதலிக்கிறாரா, ஒரு ஒன்று.
காதலிக்கிறான்.
இன்னொரு கோபம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவன் இவன் இவ்வளோ வளர்ச்சி பெறுறதா,
அது ஆழ்மன கோவம், இது வெளிப்பட்ட வெளியில் இருக்க கோவம்.
இந்த ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ம்
நீங்கள் தர்மபுரியில் அந்த மிகப்பெரிய வன்முறை நடந்தபோது அந்த இரண்டாவது நாள் நாங்கள் அங்கே இருக்கோம்.
ம் ம்.
அங்கே ஒரு வீட்டை வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. ஒரு வீட்டை ரொம்ப அழகாக நல்லா கட்டியிருக்காங்க. அங்கே அந்த வீட்டை அடித்து நொறுக்கியிருக்காங்க. இந்த வீடை ஏன் குறி வச்சிருக்காங்க, இது ஏன் இப்படி அடிக்கணும்னு கேட்டால், அந்த ஆள் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் எப்படி வளரலாம்? நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் அவர் அந்த மாவட்டத்துடைய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நிர்வாகிகள் ஒருத்தர்.
ஓ, புரியுது புரியுது.
நான் சொல்கிற அந்த வீடு அரசியல் ரீதியாகவும் அவர் நிற்கிறார்.
ம். பலமான ஆள் தான்.
அவர் அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஏய் நானும் திமுக தான் அப்படின்னு சொன்னால், நீ திமுக, ஆனால் நான் வன்னியர் திமுக, நீ வந்து எஸ்சி திமுக அடிக்கிறதுக்கு.
ம் ம் ம்.
இது வந்து அங்கே ஒரு கடுமையான அந்த 3 கிராமங்கள்லேயும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துனா, இவன் எப்படி இவங்கெல்லாம் எப்படி மேலே வந்துடுறாங்க? அது அந்த இது இந்த சுஜித் போன்றவர்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கிற ஒரு விஷயம்.
ஆழமாக இருக்கு.
ஒரு வேளை இப்படி கூட இருக்கலாம், சுஜித் அந்த அளவுக்கு சம்பளம் வாங்காமல் இருக்கலாம், அந்த மாதிரியான வேலை கிடைக்காம இருக்கலாம், இதெல்லாம் நடக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கு.
கரெக்டு.
தனக்கு கிடைக்காது, ஆனால் தன்னையோட கீழே உள்ள
இப்போ கீழான ஒரு சாதிக்காரனுக்கு இது கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்குங்க. அப்போ
அது கிடைச்சதுனால தானே நம்ம பொண்ணை வந்து லவ் பண்ணுறான்.
இந்த மனநிலை மாற்றம் தேவைப்படுது. அதில் இப்போ இந்த சமூகத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தலையிடக்கூடிய பலருக்கும் மனசில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி வெட்டு, இந்த மாதிரி கொலை எல்லாம் நடந்தாலும் காதல் திருமணங்கள் அதிகரிக்கணும். அதுக்கு காரணம் என்னன்னா அம்பேத்கர் சொன்ன அந்த விஷயம், அகமண முறை தான் இந்த சாதியை கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த கெட்டியான பிடிப்பை வந்து ஒரு குறைந்தபட்சம் நெகிழ செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்த நீங்கள் சொன்ன அந்த ரெண்டில் எதுனாலும் சரி, கலப்பு திருமணமா சாதி மறுப்பு திருமணமோ இது நடந்தே ஆகணும்.
தளத்தனம் சாதி மறுப்பு தான்
அது வந்து பட்டியலினத்தில் தான் திருமணம் செய்யணும்னு இல்லை, நீங்கள் பல்வேறு சாதிகளுக்கு இடையில இந்த கலப்பு நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுதான். அதுக்கும் இன்னும் 1000 வருஷம் ஆகலாம், 500 வருஷம் ஆகலாம். ஆனால் அது நடந்தால் தான் இதற்கெல்லாம் தீர்வு. ஆனால் இப்போ நம்ம முன்னாடி தனி சட்டம் என்னென்னா, இந்த மாதிரியான கொலைகளுடைய எண்ணிக்கையை குறைக்க முடியுமா?
இப்போ அதிகமாயிட்டு இருக்கிற மாதிரில இருக்கு.
அதை குறைக்கிறது தான் தனி சட்டம். இந்த கொலைகளே நடந்துடாதுன்னு கிடையாது, அதையும் மீறி நடந்துச்சு. ஒரு வீட்டில் போய் திருடுன்னு மாட்டினா போலீஸில் கம்பி எண்ணணும் தானே. ஆனால் அதுக்காக திருடாமல் இருக்காங்க, திருடுவாங்க. குறைக்கிறது தான் சட்டம். எதுக்குன்னா குறைந்தபட்சம் ஒருத்தர் ஜெயிலில் ஒருத்தர் 6 மாதம் போட்டோம்னா அவன் 6 மாதம் திருட மாட்டான், அவ்வளோதான்.
அவ்வளோதான், வெளியே வந்து ஆரம்பிச்சிருவான்.
இதைத்தான் நம்ம இங்கேயும் குறைந்தபட்சம் இதை பண்ணுனா நமக்கு இந்த தனி சட்டத்தில் நம்மளை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தை உருவாக்குவதாவது அதில் நடக்கும். அதை நோக்கி தான் நம்ம இப்போ இந்த தனி சட்ட முறைக்கான கோரிக்கை அதுலேருந்து தான் வருது.
நல்ல ஒரு விஷயத்த, அதாவது ஒரு திருட்டு, கொலை, கொள்ளை அப்படியான விஷயங்களுக்கு சட்டுன்னு ஒரு சட்டத்தை போட்டு சட்டுன்னு நிறுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி கூட இல்லாமல், இந்த சாதிய வன்கொடுமைகளுக்கு, அதுலேயும் இந்த ஆணவ படுகொலைகளுக்கு தீர்வு வந்து அது மாதிரி கூட இல்லாமல் இன்னும் ரொம்ப நீண்ட காலம் பயணம் பண்ணணும். அதுக்கு அங்கங்கே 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 இது மாதிரியான சட்டங்களை போட்டு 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 தடுத்து இன்னும் ரொம்ப தூரம் அது கடக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இதில் நல்லா எடுத்து சொன்னீங்க. இது சம்மந்தமாக அடுத்தது ஏதாவது ஒரு விஷயத்தில் மீண்டும் ஒரு கலந்துரையாடல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.